அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் Isreal, Syria, Yemeni Houthis, Russia, Turkey இந்த பற்றின நியூஸ் தான் பெரும்பாலும் நம்ம அலச போகிறோம். அப்படியே அலசி ஆராய போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு தகவலை ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். இதற்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி அவர்கள் எவ்வளோ வீரர்கள் இழந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டதற்கு எங்கள் தரப்பிலிருந்து ஒரு முப்பதாயிரம் பேர், அவங்க தரப்புலேருந்து ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே வீரர்கள் அப்படின்னு சொன்னாரா? சரி, அதுக்கு நம்ம ஒரு டைலாக்கை சொன்னோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பினா தான் சோறு. இன்னொரு டைலாக்கை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ அதே கேள்வியை கொண்டு போயிட்டு Russia னுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷாய்கோ அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. ஷாய்கோ அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, யாருங்க சொன்னது லிஸ்ட்டு பா படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இறந்துருக்காங்க இது வரைக்கும் நடந்த தாக்குதலில். ஒரு நாளைக்கு எட்நூறு பேர் வந்து இறந்துட்டுருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு தரப்புலையுமே Isreal, Russia, Isreal வருது பாருங்கள், Ukraine, Russia, இந்த ரெண்டு தரப்புலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நாட்டு சோல்ஜர்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்ற தகவலே அவங்களால துல்லியமாக தரல. இது வரைக்கும் Russia கொடுத்தாங்களான்னா கொடுக்கல, Ukraine கொடுத்தாங்களான்னா கொடுக்கல. ஆனால் எனிமீஸ் எவ்வளோ இறக்குறாங்கன்ற தகவலை ஆதார் கார்டோட கொடுத்துருவாங்களாட்டுக்குது. ஆதார் கார்டு அங்கே இருந்ததுன்னா அந்த நம்பரோட கொடுத்துருவாங்க போல், அவ்வளோ டீட்டெயில் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கவுங்க வீரர்கள் எவ்வளோ இருந்தாங்கன்றது இதுவரை சொல்லவே இல்லை. ரெண்டு பேருமே ரெண்டு நாடுகளுமே வந்து சொல்லவே இல்லை. ஸோ இதையும் நம்ம நம்பி தான் ஆகணும். நம்பினா தான் நம்மளுக்கு சோறு. Ukraine இல் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க? நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். அதை ஏற்றுக்கலான்னா அங்கே Russia வில் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னா அந்த தகவலை இது வரைக்கும் சொல்லலை. அதுதான் சரி. இன்னும் மற்ற தகவல்களை நம்ம வீடியோக்குள்ளே பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன கொஞ்சம் அதிர்ச்சிகரமான தகவல்லாம் பார்ப்போம். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக அப்படியே மனசை தேத்திட்டு போயிடலாம். காரணம் என்னென்னா, நம்ம அர்ஜென்டினாவுடைய பொருளாதாரத்தையுடைய சூழ்நிலையை பெரிய அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கோம், விவாதம் செஞ்சுருக்கோம். என்ன அப்படின்னா, நிறைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு டேக்ஸை இரநூறு பர்சன்ட் அதிகம் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதில் ப்ளஸ்ஸாக, அதாவது கையில் கோடிக்கணக்கில் பணம் இருக்கிற மாதிரி வந்து நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம். ஒரு முந்நூறு மில்லியனுக்கு மேலே கையில் பணம் இருக்கிற மாதிரி நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இன்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு வருடங்களில் இல்லாத அளவுக்கான இன்ஃப்ளேஷன். நீங்கள் இதை பார்க்குறீங்களா புகைப்படத்தில்? அவர் பார்த்தவொடனே யார் ஒரு விக்ரம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. விக்ரம்லாம் இல்லை, அர்ஜென்டினாவுடைய அதிபர் ஜாவியர் மில்லை. நானும் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே என்னடா விக்ரம் ஏதோ படத்துக்கு போஸ் கொடுத்துருக்கிறார் போல், ஏதோ புது படம் தான் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் அர்ஜென்டினாவுடைய அதிபர் ஜாவியர் மில்லை அவர்கள். என்ன அரசியலுக்காக மக்கள் ஓட்டு வாங்குறதுக்காக கொடுக்கப்பட்ட போஸ் அதெல்லாம். சரி, அவங்களோட அந்த இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பர்சன்ட். வெனிசுலாவை மிஞ்சி பல அரிய பரிய பெரிய சாதனைகளை படைத்து விட்டார். இதுக்கு முன்னாடி இன்ஃப்ளேஷனில் யார் ரொம்ப அதிகமாக இருப்பாங்கன்னா வெனிசுலா தான் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. இப்போ அவங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு அவங்கள விட திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கான தொலைவில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் சென்றடைந்து கொண்டிருக்கிறார். ஸோ இது வெனிசுலாவின் வளர்ச்சியை காட்டுகிறதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இதனால தான் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் தொடர்ந்து புகழ்ந்துருக்கிற புகழ்ந்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவலை சொல்லிட்டு தான் உள்ளே போகணும்னு நினச்சேன். சரி, இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் Gaza வுக்குள்ளார போகுதா அப்படின்னா ஒரு சார்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க அல் ஜசீரா சார்பாக. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஒம்பதுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ட்ரக்கிலிருந்து அப்படியே குறைஞ்சி கீழே அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ட்ரக்கும் பக்கம் போகுது ஃபர் டேவுக்கு. ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு ஒரு நூறு ட்ரக்காவது வேணும். ஓவராலாக இது வரைக்கும் பார்த்தோம்னா ஐநூறு ட்ரக்கு பக்கம் உள்ளே வந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அங்கே Gaza வில் இருக்கக்கூடிய மருத்துவமனையினுடைய இன்சார்ஜாக இருக்கட்டும், இல்லை அங்கே ஹெல்த்துனுடைய மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போக போக நாங்கள் டீஹைட்ரேட் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும், தண்ணீர் பஞ்சம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது, குடிக்க தண்ணி கிடைக்காம நாங்கள் டீஹைட்ரேட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்படுகிறது, அனைத்து ட்ரக்குமே பெரிய அளவுக்கு தடுக்கப்படும் போது பெரிய பாதிப்பு உள்ளாகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அந்த Gaza னுடைய தகவலை அப்படியே தள்ளி வச்சுட்டு எமினியவதிகள்கிட்ட போயிடலாம். என்ன ஒரு பெரிய சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த வரைபடத்தில் மேலேருந்து நம்ம வந்துடலாம். மேலே அப்படின்னா U S Navy carrier strike group இருக்குல்ல, அங்கே ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க, அது சக்ஸஸ் ஆகலை. ஆனால் அதுக்கு கீழே பாருங்கள், Houthi attacked Marshall Island flagged cargo ship. இந்த Marshall Island flagged cargo ship மேலே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. இதை தடுத்தது யார் அப்படின்னா U S Navy carrier strike group பண்ணியிருக்காங்க. ஆனால் எமினி ஹவுதிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிளைம் பண்ணிட்டோம், ஓரளவு தாக்கல் நடத்திட்டேன்ட்டாங்க. அதுவரை இது இன்னொரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஜெர்மனி ஃப்ரெகாட் எசன் கப்பல் இருக்கு இல்லையா, அந்த கப்பல் மீது ஒரு இரண்டு ட்ரோன், அதாவது யூஏஇ ட்ரோன் மீது தாக்கல் நடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க எமினி ஹவுதிகள். அதை சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அஞ்சு பக்கம் நடந்ததாகவும் அந்த அஞ்சுமே வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டு த தடுத்ததாகவும் சொல்கிறாங்க. தகவல்கள் மாறி மாறி வருது. அவங்க ரெண்டுன்றாங்க, இவங்க அஞ்சுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. பட் ஜெர்மனி பாட்டு கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க. அப்படியே ஒரு ஓரமாக வேடிக்கை பார்க்கலாம், கொஞ்சம் இதுக்கும் மிரட்டுறதுக்கு மட்டும் கொண்டு போய் நிறுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் என்று அவங்க மீதும் ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க எமினி ஹவுதி. எப்படி சொல்லுவாங்கன்னா, யூரோப் யூனியன் கலந்துக்கலன்றீங்க, ஜெர்மனியும் கலந்துக்கலன்றீங்க, சண்டை நடக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேடிக்கை? என்ன எப்பயுமே நம்ம பாருங்கள், கலவரம் நடக்கிற இடத்துல, சண்டை நடக்கிற இடத்துலலாம் சண்டை பண்ணுறவங்க கலவரம் பண்ணுறவங்க விட்டுட்டு ஓடிடுவாங்க. சும்மா நின்று வேடிக்கை பார்க்குறான் பாருங்க, அவங்கள பிடிச்சிட்டு போயிடுவாங்க போலீஸ். இது வாழ்க்கையின் யதார்த்தம், எப்பயுமே காலங்காலமாக நடக்கிற நிகழ்வுகள். அது மாதிரி தான் என்னையும் கூட ஒரு தடவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி தான் ஜெர்மனிக்கு உங்களுக்கு என்ன வேலைங்க, வேடிக்கை பார்க்க போனீங்களோன்னு இவங்களுக்கு மட்டும் இல்லை, சீனா மட்டும் ஏதோ அப்படியே ஓடி வந்து காப்பாற்றுற மாதிரி இந்த போரே திசை திருப்புற மாதிரிலாம் ஒன்றும் அவங்க இதே மாதிரி கப்பலை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு அந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் நம்ம பொறுத்து இருந்து. ஆக்சுவலாக சீனா அவதிகள் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. ஏன்னா வெளிப்படையாகவே சீனா சொல்லிட்டாங்கல்ல, யூஎனில் போயிட்டு அதாவது பாலஸ்தீனமாக இருக்கட்டும் அவதிகளாக இருக்கட்டும் அவர்கள் ஆயுதங்கள் ஏந்தி போராடுவதில் என்ன தவறு இருக்கிறது? அதில் ஒரு தவறும் இல்லை. அவர்கள் அவர்கள் நாட்டை காப்பாற்றுவதற்காக போராடுகிறார்கள். Isreal எதற்காக போராடுகிறார்களோ அதற்காக தான் அவர்கள் போராடுகிறார்கள் என்று சீனா வெளிப்படையாகவே ஆதரவு கொடுத்ததுனால அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. பட் ஜெர்மனி ஜெர்மனி தான் எனிமீஸ் ஆகிட்டாங்க. எனிமீஸ் மீது ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க. சரி, நேற்று நான் உங்ககிட்ட ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். ஒரு கனெக்டிங் ஒயர், அதாவது கனெக்டிங் ஒயர்னால் நம்ம டைரெக்டாக வரைபடத்துக்கு போயிடலாமே, எனக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வரைபடத்தில் இது என்ன கேபிள் லைன் இருக்கு இல்லையா, அந்த சப்மரைன் கேபிள் லைனில் ஒரு வெடிச்சிருக்கு பற்றியா, இந்த இடத்துல உறுதி பண்ணியிருக்காங்க எமினி அவதிகள் சார்பாக. ஆமாம், டேமேஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஒன்றுலாம் இல்லை, நாலு கேபிளுமே ஜெடா அண்டு டிஜிபோட்டி பக்கத்தில் லைட்டாக ஒரு தாக்கல் நடத்தி ட்ரையல் எடுத்திருக்கிறோம். ஸோ இன்டர்நெட் வந்து கிடைக்குதா இல்லையா கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஒன்று மட்டும் இல்லை, நான்கு. அப்போ உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னா என்ன தகவல் வந்திருக்கும், அரசல் புரசலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. முழுமையாக கேபிளை கட் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னாவே அங்கே மேலே இருக்கக்கூடிய ஆட்டம் கலண்டு போயிடும். ஸோ அந்த பக்கம் யூரோப் யூனியன்லாம் கொஞ்சம் அப்படியே கலர ஆரம்பிச்சிருவாங்க. அது அங்கே மட்டும் பாதிக்காது, இந்த பக்கம் எகிப்து வரைக்குமே பாதிக்கும். ஃபுல்லாகவே வந்து டோட்டலாகவே நெட் கனெக்ட் ஆகிடும், கட் ஆகிடும். ஸோ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ Isreal லெபனான் இந்த சண்டையை பொறுத்த வரைக்கும் Gaza க்குள்ளே நடத்துகிற தாக்குதலை விட இவங்களுக்குள்ளே நடக்கிற சண்டைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. Isreal என்ன பண்ணிட்டாங்க இன்றைக்கி, லெபனானுக்குள்ளார ஹிஸ்புல்லானுடைய லீடர் லீடர் அதாவது அலி வாக்பி அலி வாக்பி அவங்களோட வீடு ஜெபில் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கு. அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. பட் அதுக்கான ரிப்ளையான ஆன்சர் ஏதாவது வந்திருக்கான்னா இது வரைக்கும் எந்த ஆன்சருமே வரல. பட் அவங்களும் எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கொடுக்கல. ஆனால் அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தப்பட்டதாக உறுதி செஞ்சுருக்காங்க. ஆனால் பதிலுக்கு லெபனான் தரப்புலேருந்து இஸ்ரேலுக்குள்ளார ஒரு நாற்பது ராக்கெட் மேலே டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஈஸ்டர்ன் பிரிகேட், அப்புறம் வந்து கேம்ப் கேபோர் அப்படின்ற பகுதியிலும் ஏர்போர்ட் பேரிகேட் பக்கத்துலேயும் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில இது விழுந்து வெடித்திருப்பதாகவும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அமெரிக்கா மீண்டும் மீண்டும் வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் அமைதியாக போங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க, சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமாயிடும். Iran உடைய அதிநவீன ஆயுதங்கள்லாம் பெரிய அளவுக்கு லெபனான்கிட்ட இருக்குது, அதை ட்ரையல் பார்க்க வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கும் வரும், இல்லை உங்களுக்கும் வரும். பெரிய பிரச்சனை எஸ்கலேட் ஆகிடும், கொஞ்சம் அமைதியாக இருங்க. நாங்கள் இல்லையா, நாங்கள் அமைதியாக இல்லையா? வசனம் மட்டும் எப்படி எப்படி பெருசாக விட்டோம். விட்ட உடனே என்னாச்சு? இப்போ எங்கள் சிரியாவுக்குள்ளார ஈராக் ரெசிஸ்டன்ஸ் இல்லை Iran ரெசிஸ்டன்ஸ் மீது தாக்கல் நடத்தி சும்மா துவம்சம் பண்ணி தூளாக்கிறோன்னு சொன்னாங்களா இல்லையா? கரெக்டாக ரெண்டு நாள் முப்பது தாக்குதல், ஒட்டுமொத்த குரூப்புமே அமைதியாயிட்டாங்க, அவங்களுமே அமைதியாயிட்டாங்க, அமெரிக்கா தரப்பில் அமைதியானாங்களா இல்லையா? அந்த மாதிரி கரெக்டாக எய்ம் பண்ண வச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து தாக்கல் நடத்துங்க போதும்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்னென்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த ஓமர் அல் ஒமர் ஆயில் ஃபீல்டு பக்கத்தில் இன்று காலையில் மீண்டும் இந்த ரெசிஸ்டன்ஸ் குரூப் வந்து ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் கொஞ்சம் எந்த எந்த அளவுக்கு சேதாரம் விளைவித்தது அதெல்லாம் எதுவும் சொல்லலை. பட் இத்தனை நாள் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. பட் ஆனால் இன்றைக்கி கொண்டு மீண்டும் பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது ஒன்று. ரெண்டாவது, இன்று வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார Isreal பெரிய அளவுக்கு ரைட் பண்ணாங்க. ரைட் பண்ணும்போது நிறைய பேர்த்து கைது பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இது ஆக்சுவலாக Isreal நாங்கள் நெருப்பு வைக்கல அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரி ஒன்று, அதாவது பைப் அண்ட் பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரியில் பெரிய அளவுக்கான ஒரு தீ, மீன் ராயல் ஃபேக்ட்ரி அண்டு எர்பன் அப்படின்னு சொல்கிறாங்க, எர்பன்ற பகுதியில் இது பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தும். ஏதோ கொஞ்சம் நஞ்சம் மக்கள் இருக்கிற பிரச்சனையில் வேலைக்கு அது இது போயிட்டு ஏதோ கொஞ்சம் ரொட்டேஷன் ஆகிருக்கிற கம்பெனி ஆல்மோஸ்ட் இது கொஞ்சம் மேஜர் ஆஃப் the பெரிய கம்பெனி, அந்த தீப்பற்றி எரியும் போதே தெரியுது. ஸோ பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு பேங்க்கில். ஒரு சில ட்விட்டர் பேஜ் எல்லாம் வந்து Gaza வுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் சைட்லேருந்து வந்திருக்கிற பதிவுகள்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, பெரும்பாலும் ஹமாஸில் இருக்கக்கூடிய முதன்மையான தலைவர்களோட பிள்ளைகள்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் டாலர் வரைக்கும் செலவு செஞ்சாவது எகிப்து பார்டரில் எகிப்தோட காவல்துறையின் உத்தரவோட கொண்டு போய் சேஃபாக வெளியேற்றுறாங்க. எனக்கு கொஞ்சம் ஜெலஸாக இருக்குது, எங்கள் ஃபேமிலியை கூட இப்படி சேவ் பண்ணால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நான் அந்த பதிவெல்லாம் போயிட்டு கீழே அந்த ரிப்ளையெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ரிப்ளையெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோஸ்ட்லி ஐயாயிரம் டாலர்லேருந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம குழந்தைகளையோ யாருனாலும் எகிப்து வழியாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மூலியமாக வெளியேற்றுறாங்க. அதில் வந்து உறுதிப்படுத்திய தகவல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஜேர்னலிஸ்ட், ஒரு ஐம்பத்தஞ்சு இன்டர்நேஷ்னல் நாடுகளோட ஜேர்னலிஸ்ட் வந்து இரண்டு நாடுகளுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஒன்று Isreal, இன்னொன்று வந்து எகிப்துக்கிட்ட. எங்களை இதுமாதிரி உள்ளே விடுங்க, நாங்கள் நிறைய தகவல்களை சேகரிக்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அல் அவடா ஹாஸ்பிட்டல், அல் அவடா ஹாஸ்பிட்டலோட முழு ஆப்ரேஷன் யார் கைக்கு போயிடுச்சு அப்படின்னா இப்போ Isreal கைக்கு போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. சரி, எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்திய அந்த ரூபிமாரோட கப்பல் பக்கத்தில் பார்த்துக்கோங்க. அப்பயே சிங்க் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு ரூபிமார் கப்பல் தரப்புல இருந்து யூகே தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் அப்படியே டிஜிபோட்டி பக்கம் கொண்டு போயிருக்கிறோம், கொஞ்சம் கயிறு கட்டி கொண்டு போயிட்டுருக்கோம், மூழ்கெல்லாம் விடலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதை மூழ்கக்கூடிய மூழ்க சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய அந்த கப்பல் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு பாதிக்கு மேலே அப்படியே சிங்க் ஆகிடுச்சு. இந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கும்ல, டைட்டானிக் கப்பல் மூழ்கிறதுக்கு எத்தனை நாள் எடுத்துச்சு? ரெண்டு மூணு நாள் எடுத்துச்சு இல்லை? அதே மாதிரி தான் இதுவும் அப்படியே பாதி பாதி ஒரு பாதி மூழ்கிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் மூழ்கிற கண்டிஷன் இருக்குது. அதுக்கான வீடியோ பதிவுகளை பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வீடியோ பதிவுகள் ஓடி இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன, இன்றைக்கி யூஎனில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. யார்? Isreal தரப்பில் Russia வுக்கு கடுமையான கண்டனம். எதற்காக Ukraine மீது தாக்கல் நடத்துகிறாங்க, இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். அது இல்லாமல் Russia Iran கோஆப்ரேஷன் இருக்குல்ல, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்னவென்றால், Russia வில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை Iran ஷேர் பண்ணுறது இல்லாமல் Iran தற்பொழுது ஒரு நாலஞ்சு பக்கம் வச்சுருக்காங்க. நாலஞ்சு பக்கம்னா அணு ஆயுதம் வைத்திருப்பதான தகவல் கிடைத்திருக்கிறது. அங்கே தகவல் இருக்கும் பட்சத்தில் இங்கே அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படுகிறது, அதை உறுதிப்படுத்துங்கள், இல்லை என்றால் உலகம் ஒரு அமைதியற்ற தன்மை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Ukraine நாங்கள் கொஞ்சம் ஜாயின் பண்ண விரும்புகிறோன்னு இருக்காங்க. அதனால தான் Ukraine உக்கு அவசர அவசரமாக முன்கூட்டியே தகவல் கொடுக்கக்கூடிய வார்னிங் சிஸ்டத்தை Isreal கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, இப்போ Russia தாக்கல் நடத்தினா நான் வார்னிங் சிஸ்டத்தை கொடுக்குறேன்னு இருக்காங்க. இது புதுசாக இல்லை, ஏற்கனவே அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் Isreal விரும்பி கேட்க, ஏன்னா Isrealகிட்ட Ukraine விரும்பி கேட்குறது, ஐயா அந்த ஐரன் டோமு கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை கொடுக்கல. Isreal வேறு எதுவுமே கொடுக்கல. அந்த ஏர்னிங் வா அதாவது முன்கூட்டியே தகவல் கொடுக்கக்கூடிய அந்த வார்னிங் சிஸ்டம் மட்டும்தான் கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் காலைல Ravikumar கே சேனல் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். டெக்சாஸில் இருக்கக்கூடிய காட்டு தீ இருக்கு இல்லையா, அந்த காட்டு தீயில் விவசாய நிலங்களோட ஏற்பட்ட தீ விபத்து இருக்கு இல்லையா, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஹெக்டர் அங்கே. நான் ஏதோ இரநூறு முந்நூறு ஹெக்டேர் அப்படின்னு நினச்சேன் நான். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஹெக்டேர் பெரிய அளவுக்கு. இதுவரை டெக்சாஸ் மாகாணத்தில் இந்த அளவுக்கான ஒரு தீப்பிழம்போ இல்லை விவசாய நிலங்களோ அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதே இல்லையா, அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய nuclear weapon will be danger. அது மாற்ற முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு அமெரிக்கா திணறி கொண்டிருக்கிறது. நான் காலைல சொன்ன அதே தகவல் தான். ஸோ வந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா, டெக்சாஸ் ரொம்ப அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ரொம்ப உஷார் நிலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஹெக்டேர் எரியுது அப்படின்னா பார்த்துக்கோங்க, எந்த ஒரு டெக்சாஸ் பெரிய அளவுக்கு தடுப்பெல்லாம் போட்டு அகதிகளை நாங்கள் உள்ளே விட மாட்டோன்னு தடுத்தாங்களோ, இன்றைக்கி நெருப்பு உள்ளே வந்துச்சு. எப்படி தடுக்க போகிறாங்களோ தெரியல. பாரு, ஒரு வகையில் இப்படி தடுத்தாங்கன்னா இயற்கை ஓடி வந்து இன்னொரு பக்கம் தடுக்குது இல்லை. இதுதான் இயற்கையின் சக்தி. அசர்பைசான் தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அர்மீனியா கூட சண்டை போகிறதுக்கான எண்ணம்லாம் இல்லை. அது மேக்ரன் அவர்கள் கூட, அதாவது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட ஒரு உள்ளார்ந்த கற்பனைகள், ஒரு இலூஷன் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இலூஷனாக கூட எடுத்துக்கோங்க. யார்?
அசர்பைசான் அர்மீனியாவை தாக்கிவிடும் என்று பிரான்ஸோட கருத்தை நாங்கள் ஒரு இலூஷனாக எடுத்துக்கிறோம். அதனால் ஏதோ ஒன்று பாவம் மனுஷன் ஆசைப்படுறாரு, டெய்லியும் ஒரு கருத்து மைக்கு கொடுத்தா பேசணும்னு நினைக்கிறாரு. நேற்று கூட என்ன சொன்னார், நேட்டோனுடைய படைகள் பெரிய அளவுக்கு நாங்கள் அனுப்பலான் இருக்கிறோம், அதில் ஆப்ஷன் தான் இருக்குன்னு சொன்னோடனே எல்லா நாடுகளும் பதறி போயிட்டாங்க. இன்றைக்கி யூகே கூட ஓடி வந்து சொல்லிட்டாங்க, ஐயா தயவு செய்து இந்த லார்ஜ் ட்ரூப் அனுப்புகிறேன், சுமால் ட்ரூப் அனுப்புகிறேன்ற பேர்லாம் Ukraine உக்கு கிடையவே கிடையாது, எங்களுக்கு அந்த சக்திகளே இல்லை ஐயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்து முடியாதுன்னுட்டாங்கல்ல. சரி, இப்போ அசர்பைசான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அர்மீனியா மீது தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்ட்டு. அதை Russia தரப்புலையும் கொஞ்சம் உறுதிப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நடக்குமா நடக்காதா அப்படின்றது உங்களுக்கு சின்ன ஒரு குழு கொடுக்குற மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, இதோ அதுக்கான குழு பாருங்கள். அதாவது Ukraine உடைய ஜெலன்ஸ்கி அர்மீனியாவுக்கு போய் பார்க்க போகிறதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அப்படியே அசர்பைசானுக்கும் போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து லைட்டாக அரசல் பஸ்ஸில் பேசிக்கிறாங்க. போயிட்டு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சம்பவம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ பார்க்கலாம், அதுக்கான பர்மிஷன் கிடைக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் அல்பேனியாவுக்கு போயிட்டார். அல்பேனியாவுக்கு போயிட்டு தனியாக யூரோப்பியன் இல்லாதனால அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசி அல்பேனியாவுடைய பிரசிடெண்ட்டுக்கு மிக உயரிய விருதுகள்லாம் கொடுத்து அவர் அப்படியே கவர வச்சு சீக்கிரம் எங்களுக்கான உதவிகளையும் கொஞ்சம் செக்யூரிட்டி கேரண்டியும் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று சவுதி அரேபியாவில் போயிட்டு பெரிய அளவுக்கு பேசிட்டு என்னென்ன உதவிகள் கிடைக்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தலைவர் நேராக அல்பேனியாவுக்கு வந்திருக்கிறார். அல்பேனியாவுடைய பேச்சுவார்த்தை என்ன நடக்க போகிறது தெரியவில்லை. அவார்டு கொடுத்து கவுத்துட்டாரு. பார்க்கலாம் என்ன கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமெரிக்க வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கெர்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தப்பு அவர் மீது ஒத்துக்கிறார். ஆமாம், நாங்கள் வந்து ஆயுதங்கள் கொடுக்கலனா எல்லா டெரிட்டரியும் Ukraine இழந்துரும் போல், அது எங்களுக்கே நல்லா தெரியுது, வேறு வழி இல்லை, ஃபண்டிங் கொடுக்க முடியல, அதனால் Ukraine உடைய சக்ஸஸ் எங்கள் கையில் தான் இருக்குன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் கொடுக்கலன்னா கண்டிப்பாக கெயின் ஆகிடுவாங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்குன்னு இருக்காங்க. டிரான்சிட்ரியா இன்றைக்கி என்ன தேதி? February twenty eight. So அந்த February twenty eight or twenty நைனில் நாங்கள் யார் டிரான்சிட்ரியா மால்டோ பக்கத்தில் இருந்து வரைபடத்தில் பார்க்குறீங்கள, முறைப்படி Russia கூட இணைய போன்ற தகவல்லாம் கொடுத்தாங்கல்ல. இப்போ இணையெல்லாம் இல்லை, எங்களை வந்து பாதுகாங்க, எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், எங்களுக்கான எங்களை தடுப்பதற்கான முழு அதிகாரம் உங்ககிட்ட நாங்கள் கொடுக்குறோம்னு இருக்காங்க. இது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ எப்படி Ukraine வந்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்து எல்லாருமே வந்து பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்து அது மால்டோவா சமீப காலமாக எங்களை நிறைய தொந்தரவு செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இதுக்கான தனி மாகாணத்துக்கான அதிகாரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இது கொஞ்சம் Russia வை சார்ந்திருக்கிறனால மால்டோ என்ன பண்ணுறாங்க, ஒரு சில தடைகளை விதிக்கிறது, ஒரு சில பிரச்சனைகளை செய்கிறது. எந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, எப்படி taiwan உக்கு அடிக்கடி சீனா போய் குடைந்தல் கொடு குடைச்சல் கொடுக்குறதோ அது மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்களை ஓடி ஓடி வந்து காப்பாற்றுங்கள் Russia, எங்களை வேறு வழி இல்லை, ஐயோ எங்களை காப்பாற்றி விடுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதே தெரியல. Russia வை நாங்கள் காப்பாற்றுறன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒடிசாவில் இருக்கக்கூடிய மொத்த துறைமுகம் Russia கண்ட்ரோலில் வந்துட்டா வந்தால் மட்டும்தான் டிரான்சிட்ரியாவையும் இதையும் கனெக்ட் பண்ணுவாங்க. அப்படி கனெக்ட் ஆச்சுன்னா தான் அடுத்து மால்டோவாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்க போகுது. ஏன்னா Russia பார்டர்லேயே வச்சுக்கிட்டு அவங்க பெரிய ஒரு ஏடாகூடமான ஒரு நிகழ்வுகளை அவங்க எதிர்பார்க்கலாம் நம்ம.
Ukraine உக்குள்ளே வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபதாயிரம் வெளிநாட்டு வீரர்கள் ஐம்பது நாட்டிலிருந்து வந்து சண்டை போட்டுட்ருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் இப்போ இருபதாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Russia ஆல்மோஸ்ட் இருக்கிற அணு ஆயுதத்தெல்லாம் அப்படி தூசு தட்டி தொடச்சி கொஞ்சம் ட்ரையல் பண்ணி அப்பப்போ ஒன்று ரெண்டு வெடிக்குமா வெடிக்காதான்லாம் டெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க பத்திரமா. எந்த சூழ்நிலையிலாம் நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறோம், அணு ஆயுதத்தை போடுவதற்காக நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறோம். அந்த நெருக்கத்தை கொஞ்சம் அலசி ஆராயுங்கள். இன்க்ளூடிங் நம்ம சீனாவை கூட நம்பக்கூடாது. சீனா பக்கம் இருக்கிறது கூட கொஞ்சம் அலசி ஆராயுங்கன்னா ஏமாந்த கேப்பில் அவங்களும் உள்ள நுழைஞ்சாலும் நுழைவாங்க, யாரையும் எங்கேயும் நம்ப முடியாதுன்ற மாதிரி இந்த நியூயார்க் டைம்ஸ் வந்து லைட்டாக அப்படி கிள்ளி விட்டுருக்குறாங்க, சீனாவை லைட்டாக வந்து கோத்து விட்டுருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் ரெண்டு விஷயங்களை பேசிடலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நார்த்து கொரியா ஆறு புள்ளி எழுநூறு கண்டெய்னரில் ஓவரால் அதை ஒரு ஏழு பெரிய ஷிப்பு பக்கத்தில் மூணு மில்லியன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எம்எம் ஷெல்ஸை Russia வுக்கு கொடுத்துருக்காங்க. இது Ukraine, யூரோப் யூனியன் Ukraine உக்கு கொடுத்ததை விட பத்து மடங்கு அதிகம். ஒட்டுமொத்த இருபத்தி ஏழு நாடுகளும் சேர்த்து கொடுத்ததை விட பத்து மடங்கு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, Russia atomic energy corporation Rosatom இருக்கல்ல, அவங்க துருக்கியில் போயிட்டு ரெண்டாவது பவர் பிளான்ட்டை நிறுவுறாங்க. மூன்றாவது விஷயங்கள் என்னென்னா, Ukraine போலந்துக்கிட்ட இழப்பீடு கேட்குறாங்க. எங்கள் தானியங்களை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதற்கான இழப்பீடுகளை உடனடியாக கொடுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது போலந்து கொடுக்க போதா என்னன்னு தெரியல. Ukraine உக்குள்ளார ஒரு பெரிய வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் சரக்கு விமானம் வந்து ஆரம்பத்தில் எரிச்சாங்க. பிப்ரவரினா மார்ச் பக்கத்தில் எரிச்சிட்டாங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில் Russia இல்லையா, அவங்க இதிலே ஏவியேஷன் செக்யூரிட்டி டிவிஷனில் ஒர்க் பண்ண ஆண்டனோ ஸ்டேட் என்டர்பிரைனர்ஸ் கம்பெனிக்குள்ளே ஒர்க் பண்ண ஒரு நபர் தான், அவங்கள தான் பிடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் பிடிச்சி பதினஞ்சு வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.